கொழும்பை வதிவிடமாக கொண்டிருந்த திருமதி அமராவதி செல்லத்துரை அவர்கள் 18-09-2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற இரா செல்லத்துரை தேவர் அவர்களின் அன்பு மனைவியும், சத்தியேந்திரா, யோகேந்திரா, காலம் சென்ற ரேணுகாதேவி, யோகராஜா, நகுலேஸ்வரி, பிரபாகர், விவேகானந்தா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், அருந்ததி, புவனா, ரவீந்திரகுமார், கீதா, கௌரி ஆகியோரின் அத்தையும், ப்ரித்திவிராஜ், துளசிராஜ், ரித்தீசன், மித்தில், அகிலாஷ், விகாஸ், தீபக், திவிக்‌ஷா, அஞ்சனா, அனன்யா, அவிஷ், கிரகீஷ் ஆகியோரின் பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.